ஜானகி வந்து வேறு லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கார்த்திக்கும் ஜானகிக்கும் இருக்கிற பாண்டிங்கை வந்து சூப்பராக காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி இருக்காங்களே, அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்து வந்துகிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து சந்திரா வந்து ஒட்டு கேட்குறாங்க. என்னடா இது, இவனை நம்ம மாட்டி விடணும்னு பார்த்தா இவன் கிட்டேருந்து நம்ம தான் மாட்டிக்கிறோம் அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானகி வந்து பேசுகிறாங்க. என்ன அத்தை எப்படி இருக்கீங்க? என்னது அத்தையா? ஒன்றும் புரியலையே. அப்போனா அத்தைனா என்ன சொல்கிறான் இவன், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும் போது கரெக்டாக நான் ஒரு இடத்துக்கு வந்து இருக்கேன் தம்பி அப்படின்னு ஜானகி இப்போ ஒரு இடத்துல அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. கட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அத்தை, நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் இருக்கீங்க? நான் உங்களை பார்க்க வரேன். இப்போ மைதிலி எங்கே இருக்காங்க? மைதிலி வந்து வேலை விஷயமா கொஞ்சம் போயிருக்காப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இப்போ வந்துடுறேன், மைதிலி இங்கே வந்துருவாப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, இப்போ உங்கள் பக்கத்தில் யார் இருக்கா? இல்லைப்பா எல்லோரும் இருக்காங்க, நீ வர வேணாம், நீ வந்தனா சரி வராது, சும்மானு இருங்க, முன்னமும் எனக்கு நீங்கள் அத்தை தான், அதை மாற்றுறதுக்கு யாராலையும் முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. யாரும் வராங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே போகிறாங்க. இவன் என்னதுக்கு யாரும் வரானா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே போகிறான். அப்போனா சாமுண்டீஸ்வரி வீட்டு வேலைக்கு ஆகலாம் போல், இவன் வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் போகிறான், என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த காரை வந்து பார்த்து பின்னாடியே வந்து போப்பான்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சந்திரகலா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. இப்போன்னு பார்த்து நம்ம சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போனால் இவன் எங்கே போகிறான் ஏறு போகிறான்னு சொல்லி சுத்தமாக கண்டுபிடிக்க முடியாது, நம்ம மட்டும் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி வந்து பின் தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவனாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னம்மாச்சு திடீர்னு வந்து ஃபோன் பண்ணியிருக்க? இல்லைங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிக்க போகிறேன்னு நினைக்கிறேன், ஆனால் என்ன ஏதுன்னு தெரில, கண்டுபிடிச்சான்னு உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். சரிம்மா சரிம்மா, ஆனால் நம்மளால தான் எதுவுமே வந்து நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சு, பரவாயில்ல விடுங்க, இந்த வாட்டி நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. கார்த்தி எதுக்காக இங்கே வந்திருக்கான்? அப்போனா இவனுக்கு தெரிஞ்சவங்க யாரோ உள்ளே இருக்காங்க, அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு தகவலை வாங்க முடியுமான்னு பார்ப்போம். ஆல்ரெடி அபிராமி நம்மக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டா இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவங்களை வச்சாவது ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கலாமா, இல்லாட்டி இவன் எதுக்காக இங்கே வந்திருக்கான், இல்லை மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயமா, ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஜானகின்னு ஒருத்தவங்க இருக்காங்களா, அவங்க எங்கே இருக்காங்க, இது மாதிரி இத்தனாவது ரூம் இத்தனாவது ஃப்ளோரில் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே மாடிக்கு வேக வேகமாக போகிறாங்க. யாரை வந்து விசாரிச்சுட்டு போகிறான் அப்படின்னா யாரையோ ஒருத்தரை பார்க்க தான் போயிருக்கான். சந்திராவுக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரியுது அந்த இடத்துல. அப்படியே கார்த்தி வந்து பின் தொடர்ந்து அவங்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் ஃப்ளோருக்கு கார்த்தி வந்து போயிட்டு அந்த ரூம் நம்பரை பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அதே மாதிரி சந்திராவும் செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு கார்த்தி என்ன இப்படி வந்து போயிட்டுருக்கான், நிச்சயம் ஏதோ ஒரு விஷயத்த வந்து இன்றைக்கி புதுசாக வந்து கண்டுபிடிக்க போகிறோம், என்னவா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தி வந்து ஜானகியை பார்த்துட்றாங்க. என்னத்தை இப்படி இருக்கீங்களே, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா, விடுங்க மாப்பிள்ளை, இதில் என்ன இருக்குங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளைங்கிற விஷயத்தை எந்த இடத்துலையுமே நம்ம ஜானகி அம்மா வந்து பயன்படுத்தலை. அப்படி யதார்த்தமாக வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க நம்ம சந்திரகலா. பார்த்த உடனே என்னது இவங்க என்ன சொல்லி முதல்ல அழைச்சாங்க, ஏதோ ஒன்று கேட்டுச்சு, ஆனால் சரியாக வந்து கேட்க முடியாமல் போயிடுச்சு. சரி இன்னொரு வாட்டி அவங்க என்ன கூப்பிடாமையே போயிட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி எப்படி இருக்கீங்க தம்பிங்கிற மாதிரி அப்படியே வந்து உரிமையாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி அம்மா எப்போதும் போல். அந்த இடத்துல உடனே என்னது தம்பி தம்பிங்கிறாங்க, தம்பினா அபிராமிக்கு பொண்ணா, இவங்க பார்த்தா அபிராமி வயசில் இருக்கிற மாதிரி தானே தெரியுது, இவங்க கார்த்திக் ரொம்ப பழக்கமானவங்களாக இருக்குமா இல்லை என்ன ஏதுன்னு தெரில, இவங்க மூலியமாக ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்ப்போம், ஏதாவது சின்னதாக ஒரு க்ளூ கொடுப்பா, அப்போ தான் நானும் என் புருஷனும் சேர்ந்து இந்த விஷயத்துலையாவது எங்களால் முடிஞ்ச முயற்சியை வந்து வெளியில் வந்து கொண்டு வருவோம்னு சொல்லி மைதிலியெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இது யார்ரா இன்னொருத்தவங்களை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்போனா இந்த ஊரில் மொத்தம் சிலம்பத்துக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டாங்க. இவங்க ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்களே மாப்பிள்ளைன்னு, அப்போனா என்னவா இருக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படி நெருங்கின வந்து சொந்த பந்தம் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது வந்து சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறப்ப இன்னொருத்தவங்க பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பக்கத்தில் வந்து நின்னோடனே அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கிறப்ப பக்கத்து ரூமுக்கு போகிற மாதிரி இங்கே இன்னொரு ரூம் இருக்கே அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அது ரெண்டு ரூம் தள்ளி இருக்குது அப்படிங்களான்னு சொல்லிட்டு தள்ளி வந்து நின்றுட்டு அப்புறம் திருப்பி வந்து அவங்க போனதுக்கப்புறம் இவங்க என்ன பேசுகிறாங்கங்கிற விஷயத்தை வந்து ஒட்டு கேட்கறதுக்காக சந்திரகலா அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி. அப்போன்னு பார்த்து எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னா கூட்டிகிட்டு போகலாம், பில் அமௌண்ட் எவ்வளோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் மாப்பிள்ளை அப்படின்னு திருப்பி திருப்பி மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு உரிமையாக சொன்னோன்னே இவ்வளோ நேரம் தம்பின்னு சொன்னாங்க, இப்போ மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்க. இவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறேன், இவங்களை வச்சு தான் அடுத்தது நம்ம கதைக்களம் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. அப்போன்னு பார்த்து சரி வாங்க அத்தை கூட்டிகிட்டு போகலான்னா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. கார்த்தியும் நம்ம ஜானகியும் நடந்து போயிட்டுருக்கிறப்ப எதுக்கும் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்போம், அப்போ தான் நம்ம புருஷனுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எடுத்து முடித்தோடனே சரி இவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறோம்ப்பா, இனிமேட்டு தான் இந்த சந்திராவோட உண்மையான முகத்தை நீ பார்க்க வந்து போகிற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. வாங்க ஏதோ ஒன்று சரியில்லை மாதிரி தெரியுது தம்பி, நீங்கள் எனக்கு உதவி செய்யும்போது யாராவது உன் வீட்டு சைட்லேருந்து பார்த்துட்டாங்கன்னா சங்கடம் தானே அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இவங்க யாராக இருக்கும்? செங்கல் சூளையில் நம்ம ரேவதி வந்து வேலை வாங்கி தந்தாலே அப்போனா இவங்க யார் என்ன ஏதுன்னு ரேவதிக்கு தெரியுமா? இல்லை யதார்த்தமாக வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்களா? ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ நமக்கு சாதகமாக சில பல விஷயம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப திருப்பியும் அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுமா என்ன விஷயம்? கார்த்திக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து இருக்காங்களாம், அவங்க யார் என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன பேசிக்கிட்டாங்க? உரிமையாக மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டாங்களா? நமக்கு தெரியாத ஏகப்பட்ட விஷயம் வந்து கார்த்தி சைடில் வந்து மறைஞ்சிருக்கு. அது எல்லாத்தையும் வெளியில் வந்து கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டா ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆமாங்க, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுங்க, இந்த வாட்டி நம்ம சும்மா விடக்கூடாது. சந்திரா, நீ உன் அக்காவை கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல. இல்லைங்க அதெல்லாம் சரி வராது, நம்ம பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க அந்த இடத்துல. கார்த்திக் இந்த வாட்டி போ, ஆனால் நிச்சயம் நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை கரெக்டாக செஞ்சிருவேன். என் புருஷனை அங்கே எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தினல்ல, அதுக்கு பதிலடி நான் கொடுக்க தான் போகிறேன்னு யோசிக்கிறாங்க சந்திரகலா.